நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சந்தான கிருஷ்ணன் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நாம் நலமுடன் வாழ அல்லது நமது சந்ததியினர் நலமுடன் வாழ சில குறிப்புகள். ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம் புள்ள தானே வளரும்னு ஒரு பழமொழி உண்டு. ஊரார் புள்ளங்கிறது நமது வீட்டு மருமகள், தாம் புள்ளங்கிறது மருமகள் வயிற்றுல வளரும் நமது புள்ள. மருமகளோ மகளோ கர்ப்பமா இருக்கும்போது மணப்பாகை, மாதுளை மணப்பாகை 5 மில்லி ஒரு டம்ளர் தண்ணி என்ற அளவுல கலந்து கொடுத்தா வாந்தி குமட்டெல்லாம் வராம தடுக்கலாம் அல்லது குறைக்கலாம். மாதுளை மணப்பாகு என்பது மாதுளம் பழச்சாறு, தேன், கற்கண்டு இதெல்லாம் சேர்த்து தயாரிக்கப்படும் ஒரு மருந்து, அவ்வளவுதான். மாதுளையில வைட்டமின் சி இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்களுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து கர்ப்பிணி பெண்களுக்கு ரத்த சோகை ஏற்படாம மட்டுப்படுத்தும். ரத்த கொதிப்பும் வராம கட்டுப்படுத்துமா. சந்தானகிருஷ்ணன் ஐயா, பழங்கள் வெறும் பழங்கள் அல்ல, நமக்கு பலம் கொடுப்பவை. அதனால தான் உணவியலாளர்கள், மருத்துவ நிபுணர்கள்லாம் சாப்பாட்டை குறைக்கணுங்கிறாங்க. காய்கறிகள் கனிகளை அதிகமா சாப்பிட சொல்றாங்க. எங்க சொல்றத கேக்குறோம்? இனிப்பு சுவையுள்ள மாதுளை உடம்புல குளிர்ச்சியையும் ஏற்படுத்தும். அடுத்தபடியா கருவேப்பிலை. கருவேப்பிலை தானே அப்படின்னு ஒரு அலட்சியம் வேற. பசியை தூண்டும். கருவேப்பிலையிலும் இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால ரத்த அணுக்களை அதிகரித்து உடல் திசுக்களுக்கு நிறைய பிராணவாயு கிடைக்க செய்கிறது. வைட்டமின்கள், தாதுக்கள் நிறைய கருவேப்பிலையில இருக்கிறது உடலுக்கு உரம். நார்ச்சத்து அதிகமுள்ள கருவேப்பிலை கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படும் மலக்கட்டை விரட்டும். சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கும் சக்தி கருவேப்பிலைக்கு உண்டு. மிதமான வெந்நீர்ல 1 கிராம் கருவேப்பிலை பொடியை கலந்து குடிச்சா நல்ல தீர்வு நிச்சயம் உண்டு. மாதுளை ஆச்சு, கருவேப்பிலையும் ஆச்சு. சந்தான கிருஷ்ணன் ஐயா, அடுத்தது ஃபோலிக் ஆசிட் அதிகமுள்ள வாழைப்பழம் சிறந்த மலமிளக்கி, உடனடி ஆற்றல் தரவல்லது. எல்லாரும் சாப்பிடலாம், கர்ப்பிணி பெண்களும் சாப்பிடலாமா. மலக்கட்டை தவிர்க்க கீரைகள், கொய்யாப்பழம் சாப்பிடலாம். பச்சை கீரைகள்ல இருக்கும் வைட்டமின்கள், தாதுக்கள் தேவையான ஊட்டத்தை கொடுக்கக்கூடியவை. இழந்த நீர்ச்சத்தை பெற சாத்துக்குடி சாப்பிடணும். இப்படி உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு பார்த்து பார்த்து சாப்பிடணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. தேவையான சத்துக்கள் பொதிந்த உணவை காய் கனி மூலம் கர்ப்பிணி பெண்கள் மட்டுமல்ல எல்லாரும் அளவறிந்து சாப்பிட்டா நல்லுடல் நலம் பேணலாம்.
அது மட்டுமா, இப்போ மாணவர்களுக்கு தேர்வு நேரம் நெருங்குது. குறிப்பா 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களின் உடல் நிலையில் அதிக அக்கறை காட்டணும். அதோட மாதுளை, கருவேப்பிலை, வாழை இவை எல்லாத்தையும் நமது வீட்டு தோட்டத்திலேயே ஒவ்வொரு கன்று வச்சிட்டோம்னா நமக்கு தேவையானத நமது தோட்டத்திலிருந்தே எடுத்துக்க முடியுமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.